உன் வாழ்க்கையில் ஏன் நீ தடுமாறுகின்றாய்? உன் கனவுகள் ஏன் சிதைவடைகின்றது? யார் உன்னை உணராமல் விட்டுவிட்டார்கள் என முருகன் உன்னிடம் நான் இப்பொழுது கேட்கின்றேன். ஆனால் இந்த கேள்விகள் கண்டிப்பும் விமர்சனமும் அல்ல. களையிழந்த ஒரு நபருக்கு எழுப்பக்கூடிய பரிசுத்தமான அழைப்பு. மறுபடியும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் தொடரப்போகின்றது என்பதற்கான அறிகுறிதான் இன்றைக்கு நான் உன்னை சந்திக்கக்கூடிய இந்த சந்திப்பு. திருச்செந்தூரில் சூரிய ஒளியில் கம்பீரமாக நின்று முருகன் ஒரு காரியத்தை உனக்காக செய்கின்றேன் என்றால் உன் வாழ்க்கையில் நீ இன்றளவிற்கும் பொறுமையாக காத்திருந்ததற்கான பலன்தான் அது. உன்னுடைய பக்தியால் நான் மெய் சிலிர்த்து போய் உன் வாழ்விற்கு தேவையான நன்மையை உடனே கொடுத்தாக வேண்டும் என்று இப்பொழுது உறுதியாக வந்து உன் முன் நிற்கின்றேன். முன்னே எத்தனை முறை நான் உனக்காக காத்திருந்தேன். அழைப்பை விடுத்து வா, என் வாக்கை கேட்க வந்து சாமர்த்தியமாக கேட்டு உன் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக்கொள், சிக்கலிலிருந்து மீண்டு வெளியே வந்து கொள் என்று காத்திருந்தேன். அதே போலதான் இந்த முறையும் காத்திருந்தேன். ஆனால் முன்பு தவறவிட்ட அந்த வாய்ப்பை இப்பொழுது நீ பெற்றே விட்டாய். இந்த தடவை நீ என்னை மறக்கவில்லை. நான் உன் கண்முன்பட்டு உனக்கான ஆசிர்வாதத்தை முழுவதுமாக கொடுத்திருக்கின்றேன். இம்முறையும் தவற விடாமல் முழுமையாக என் வாக்கை கேட்பாயேயானால் உன் வாழ்க்கை மிக பெரிய அதிர்ஷ்டத்தை பெற்றே தீரும். இது என் சத்தியம். தெய்வத்தினுடைய பாசம் இப்பொழுது உன்னை அன்பாக அழகாக அரவணைக்க தொடங்கி இருக்கின்றது. இந்த வேளையில் நீ வேண்டாம் என்று விட்டு விலகி விடாதே. என்னுடைய கரத்தையும் பாதத்தையும் இக்கணம் முதல் நீ பற்றிக்கொள். என்னுடைய வாக்கை இப்பொழுது முழுமையாக கேட்டு உன் பிரச்சனையிலிருந்து நீ வெளிவந்து விடு. முருகன் கூறுவது மிகவும் தெளிவான செய்தி. உன் வாழ்க்கையின் உச்சநிலை இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. நீ சோர்ந்து விட வேண்டிய தருணம் அல்ல இது, மாறாக விழித்தெழ வேண்டிய தருணம் இது. உன்னை காயப்படுத்தியவர்கள் கவலை வேண்டாம், அவர்கள் பயணம் இல்லை, நீதான் பயணம். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு கர்ம பயணம், அதை நீதான் சரி செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நுண்ணறிவை உனக்கு கொடுக்க வாழ்க்கையில் பல தடைகள் வரும். ஆனால் அந்த தடைகளை தடுக்கும் வித்தைகள் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். தள்ளி வைக்கப்பட்ட வாய்ப்புகளை மீண்டும் நம்பிக்கையின் புள்ளிகளாக நீ பெற வேண்டும். முருகன் நான் இப்பொழுது உன்னிடம் பேசும் நொடி உனக்குள் உற்சாகமும் பரிசுத்தமும் உண்மையும் எல்லாமே ஒன்று சேர வேண்டும். இது ஒரு சாமானிய நாள் கிடையாது, ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற அற்புதமான தினம். திருச்செந்தூரிலிருந்து உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அழைப்பு உன் மனதின் சீர்திருத்தத்தின் சக்கரம் துவங்குவது போல துவங்கும். உன்னுடைய எண்ணங்கள், பிரார்த்தனைகள் அனைத்துமே சீராகும். நீ கண்ட கனவுகள் முதலில் வேரோடு அறுந்து விட்டது. அது முடிந்தது போல தோன்றியது. ஆனால் இப்பொழுது அதன் விலைகள் முளைக்க ஆரம்பித்திருக்கின்றது. முருகன் உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்டேன் என்பதற்கான முழு அறிகுறி. எங்கிருந்தோ ஒரு அழைப்பு உன்னை தேடி வந்து உன்னுடைய மனதை குளிர்விக்கும், சந்தோஷப்படுத்தும். இந்த ஒரு செய்திக்காகத்தானே அப்பா இத்தனை நாள் தவமாய் தவமிருந்து காத்து கொண்டிருந்தேன். உங்களை மனதிற்குள் நினைத்து வழிபட்டு கொண்டிருந்தேன். இந்த செய்தி கிடைத்ததற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. முருகா நன்றி, நீ என்னை காப்பாற்றி விட்டாய். உன் உயிரின் தெய்வீக அழைப்பை நான் ஏற்றதன் பலனாக எனக்கு நீ சக்தி கொண்டு என் பிரார்த்தனையை நிறைவேற்றி வைத்து விட்டாய். ஒரு தடவை சொன்னதும் நீ செவிமடித்து விட்டாய். மறுபடியும் பழைய நிலைக்கு என்னால் இனி திரும்ப முடியாது என்று தெரிந்து எனக்கான புதிய வழியை நீ காண்பித்து விட்டாய். முருகா நன்றி, நன்றி, நன்றி என்று சிறிது நேரத்தில் இந்த முருகனுக்கு நீ கோடி நன்றியை தெரிவிப்பாய். முருகன் வாக்கு எப்பொழுதுமே அதை கேட்கும் பக்தர்களுடைய வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அது உங்களுக்கு தெரிந்தாலும் உணராமல் இருந்தாலும் என்னுடைய வேலையை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செய்த தவறுகள் கூட உன்னை தடுப்பதில்லை. நீ எடுத்த தவறான முடிவுகள் கூட மறுசுழற்சி பெறும். ஏனென்றால் இதற்கெல்லாம் அடையாளம் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பது. எந்த பூஜையும் செய்ய வேண்டியதில்லை. உண்மையான மனதோடு பேசினால் கூட நான் நேரில் வந்து விடுவேன். வெறும் 6 முறை ஓம் சரவணபவ என்று நீ சொன்னால், ஒரு சிறிய தீபம் ஏற்றி உன் ஆசையை சொன்னால், நீ பிறந்த உணர்வை மீண்டும் உருவாக்கி தரக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நன்மையை நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் முக்கியமான தகவல் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து நுழையும். அது பரிசாக இருக்கும், சம்பவமாக இருக்கும், அழைப்பாக இருக்கும், நற்செய்தியாக இருக்கும். ஆனால் துரதிருஷ்டங்கள் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. அதை உறுதியாக சொல்கின்றேன். நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாய். முருகனுடைய குரல் இப்பொழுது உன் மனதில் ஒலிக்கின்றது. பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம், படுகின்ற துயரங்களுக்கு எல்லாம் முடிவு காலம் இது. உன் வாழ்நாள் மிகப்பெரிய திருப்பத்தை நோக்கி வந்திருக்கின்றது. உன்னுடைய மனதில் மாற்றம் ஏற்படும். அதற்கான அறிகுறி இப்பொழுது தெரியும். உன்னுடைய சிந்தனை, உன்னுடைய செயல், உன்னுடைய நோக்கம் அனைத்துமே தெளிவை பெறும். எதை நோக்கி நாம் செல்ல வேண்டும், எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம், எதை அடைய போராடி கொண்டிருக்கின்றோம் என்று அது கூட சரியாக தெரியாமல் உன்னுடைய பயணம் இப்பொழுது இருக்கின்றது. நாம் கேட்டது நமக்கு கிடைக்குமா? நாம் கேட்டது நமக்கு நலனை தான் தருமா? நாம் கேட்டது சரியா தவறா? இத்தனை குழப்பங்களோடு ஒரு விஷயத்தை மனதிற்குள் வைத்து கொண்டால் அதனுடைய வெளிப்பாடும் அதே குழப்பத்தோடு தான் இருக்கும். தீர்வு கிடைப்பதிலும் அதே குழப்பம்தான் இருக்கும். ஒரு விஷயத்தை ஆசைப்படுகின்றாய் என்றால் அது சரியா தவறா என்று முருகனை நினைத்து ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதன் பயணத்தை நீ நோக்கி தொடரும் பொழுது ஒரு நம்பிக்கையோடு தொடர ஆரம்பித்து விட வேண்டும். தவிர இடையில் எந்த ஒரு குழப்பமும் உன் மனதிற்குள் தோன்றக்கூடாது. குழப்பத்தோடு இருக்கும் மனதிற்கு தீர்வு எப்பயுமே கிடைக்காது. தெளிவை பெற வேண்டுமானால், தீர்வை பெற வேண்டுமானால் மனமானது தெளிவடைய வேண்டும். அதற்கு இந்த முருகனை நீ நாட வேண்டும். முருகனின் வழி நீ வர வேண்டும். முருகனை நினைத்து அமர வேண்டும். தியானம் செய்ய வேண்டும். முருகனுடைய கட்டுக்குள் நீ வந்து விட்டால் உன் வாழ்க்கை இன்பத்தின் கட்டுக்குள் வந்துவிடும். எத்தனை சோதனைகளை இது நாள் வரை சந்தித்தாலும் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சாதனையின் பக்கம்தான் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கின்றேன். இப்பொழுது என் வாழ்க்கை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டிருப்பாய். ஆனால் எதிலிருந்தும் பாதியில் விட்டு விலகிவிடக்கூடாது. நடக்காது என்றோ அதன் மீது நம்பிக்கை இல்லாமலோ பாதியிலேயே விட்டு விடுவதால் பலன் இல்லாமல் போய்விடும். அதை முழு நிறைவாக நம்பிக்கையோடு பரிபூரணமாக முருகன் தான் இருக்கின்றான் என்று சர்வசக்தியோடு மனதில் ஆணித்தனமாக நினைத்து கேட்கும் பொழுது அதனுடைய பலனும் முழுமையாக கிடைக்கும். எங்கே நம்பிக்கை இருக்கின்றதோ அங்கேதான் அதற்கான பலனும் தேடி வரும். இன்று இரவுக்குள் நான் பல நல்ல விஷயங்களை உனக்கு குறிப்பாக ஆங்காங்கே கொடுப்பேன். அதையெல்லாம் கவனத்தில் வைத்து செயல்பட்டால் மாபெரும் வெற்றி உன்னை தேடி வரும் வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. மகிழ்வில் நீ மூழ்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. துன்பத்தில் சோதனையில் மூழ்கிய நாட்களை நான் உன்னை மீட்டெடுத்து வெளிக்கொண்டு வந்து இன்பத்தில் மகிழ்வில் மூழ்க வைக்கப் போகின்றேன். நல்லதை இனி ஒவ்வொரு நாளும் நீ அனுபவிப்பாய். நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நல்லது நடக்கும்.